அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை ஒரு நான்கரை மாத காலம் நூற்றி நாற்பது நாட்களுக்கு சனி பகவான் மூன்று நட்சத்திர பாகை பின்னோக்கி கடக்கப் போகிறார். இந்த வருடம் வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கெல்லாம் பின்னோக்கி செல்ல மாட்டார். கும்பராசியிலேயே ராகு பகவானுடைய சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். தற்போது வந்து சனி பகவான் வந்து வர்க்கோத்தம நிலையில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். நவாம்ச கட்டத்தில் கும்பராசியிலிருந்து மகரம் தனுசு வரை பின்னோக்கி வரப்போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் சதய நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சதய நட்சத்திர அன்பர்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் முதல் உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அவிட்ட நட்சத்திரம் இரண்டு பாதத்தை கடந்து சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்திலே தற்போது வந்து சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடக்கும்போது எதோ வந்து தலையில் மேலே உட்காந்த மாதிரி இருக்கும். மன அழுத்தம், டென்ஷன், படபடப்பு வேகமாக இருக்கும். யார் பேச்சையும் கேட்காத ஒரு மமோதை, திமிரு, அகம்பாவம் இப்படிலாம் ஜென்மத்திலே சனி பகவான் வரும்போது, ஜென்ம நட்சத்திரத்திலே சனி பகவான் கடக்கும்போது தன்னை அறியாமல் கோபத்தாபத்துடன் பேசி மற்றவரிடம் கெட்ட பேர் எடுக்கக்கூடிய நிலையெல்லாம் இந்த சனி பகவான் வந்து ஏற்படுத்தக்கூடியவர். அதே வழியில் சந்தேகம், தன்னை பற்றி யாராவது குறையாக சொல்கிறாங்களா அப்படின்னு மற்றவர்களே கண்காணிக்கிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் ஜென்ம ராசியிலே சனி பகவான் வரும்போது அந்த ஜாதகனை ஏற்படுத்துவார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடிய சதய நட்சத்திர அன்பர்கள் மிகுந்த கவன எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏன்னா ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது உங்களுக்கோ உங்கள் குடும்ப நபர்களுக்கோ சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிக்கும். யாருக்குமே சந்தோஷம் இருக்காது.
சந்திர பகவான் வந்து மனோக்காரகன். மனசளவிலும் சரி உடல் அளவிலும் சரி நிம்மதி இல்லாத பொழப்பாக போயிடும். சதய நட்சத்திர அன்பர்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது சந்திர திசை நடந்துச்சுன்னா, சந்திர புத்தி நடந்துச்சுன்னா திங்கட்கிழமை காலையில் சனி ஓரையில் சிவனுக்கு பாலபிஷேகம் செய்யுங்கள். சந்திர திசையினுடைய பாதிப்புகள் குறையும். ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியினுடைய தொந்தரவுகள் குறையும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சதய நட்சத்திர அதிபதி ராகு ஆனி மாதம் ஒன்றாம் தேதி முதல் சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே சஞ்சாரம் செய்கிறார். அதாவது கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு வந்து கும்பராசியை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்திலே சனி பகவானும் சரி, ராகு கேதுவும் சரி, குரு பகவானும் சரி உங்களுக்கு வந்து சாதகமில்லாமல் தான் இந்த ஆண்டு இருக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து தைரியமாக அன்றாட பணிகள் நன்றாகவே போகும். நல்ல வருமானங்கள் தடையின்றி வந்து கொண்டிருக்கும். இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு பகவான் வரும்போது உங்கள் சொல் வந்து குடும்ப நபர்களை காயப்படுத்தும். அதாவது பொறும்பொருன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி எடுத்து நெருப்பில் ஊற்றினா பொறும்பொருன்னு இருக்கும். அந்த மாதிரி உங்கள் வார்த்தை வந்து மற்றவர்களை சுடுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து குடும்ப நபர்களும் சரி, உங்களை சுற்றி இருப்பவர்களும் சரி, நண்பர்களிடமும் சரி, உங்கள் வார்த்தையில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தீங்கன்னா இரண்டாவது வீட்டிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு உங்கள் வார்த்தையில் பங்கம் விளைவித்து விடுவார். அதே மாதிரி யாரையும் பயமுறுத்துகிற மாதிரி சதய நட்சத்திரக்காரர்கள் பேசாதீர்கள். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியினுடைய பாதிப்புகள் தொந்தரவுகள் கொஞ்சம் குறையும். அப்பாடா, மனதளவிலும் உடல் அளவிலும் ஏற்பட்ட தொந்தரவுகள் கொஞ்சம் நீங்கும். இன்னொரு ஐந்தாண்டு காலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. அப்போ வந்து சனி பகவான் வக்கரகதியில் மூன்று நட்சத்திர பாகை சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் வரை பின்னோக்கி வரும்போது சதய நட்சத்திரத்திலேயே சனி பகவான் வந்து வக்கரகதியில் இந்த வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்யும்போது சதய நட்சத்திரக்காரர்கள் அகலக்கால் வைக்காதீர்கள். இங்கிட்டிருந்து பார்த்தா அங்கிட்டு பச்சையாக தெரியும், அங்கிட்டிருந்து பார்த்தா இங்கிட்டு பச்சையாக தெரியும். அது மாதிரி நினைத்து ஏமாந்து விடாதீர்கள். கொஞ்சம் வந்து ஸ்டெடியாக இருக்கணும். சனி பகவான் விரயத்திற்கு செல்லும் பொழுது விரய செலவுகள், தண்ட செலவுகள், தேவையில்லாத செலவுகள் குறையும்.
சேமிப்புகள் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த வருடம் வந்து சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது நல்ல மழை பொழியும். கிணறு, போரு, ஏரி, குளங்கொட்டையில் தண்ணி நீர்மட்டம் உயரும். விவசாயிகள் வந்து தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணலாம். பயிர் செழித்து வளர்ந்து நல்ல மகசூலை கொடுக்கும். விவசாயிகளுக்கு இந்த வருடம் வந்து நல்ல மகசூல் எடுக்கலாம். கும்பராசிக்கு சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே அர்த்தாஷ்டம குருவாக அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே நான்காவது வீட்டிலே குருபகவான் வரும்போது விவசாயிகள் வந்து பெரும்பாலும் விவசாயத்தில் வந்து நல்ல மகசூல் எடுக்க முடியாது. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது சனி வக்கரம் முடியக்கூடிய காலகட்டத்தில் குருவும் வக்கரம் அடைகிறார். அதனால் உங்களுக்கு வந்து விவசாயத்தில் ஓரளவு இந்த வருடம் மகசூல் எடுக்கலாம். வேலை தொழில் நன்றாக இருக்கும். அதாவது இப்போ செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை கொஞ்சம் நிம்மதியாக போகும். அவரவர் பொழப்புக்கு உத்தியோகத்திற்கு ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. இந்த வக்கர காலத்தில் சனி பகவான் வந்து நல்ல வேலையை அமைத்து கொடுக்க போகிறார். ஏன்னா வந்து இந்த வருடம் வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிகளில் இந்த வருடம் முழுவதும் செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். அப்போ வந்து தொழிற்ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்கும்போது சதய நட்சத்திர அன்பர்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக இருந்தாலும் தொழில் வேலை வருமானம் உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். இரண்டாவது வீட்டிலே ராகு பகவான் சனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் அமைத்து கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. இளைஞர்கள் முயற்சி செய்யுங்க. வேறு இடத்துல தங்கி வேலை பார்க்கும்போது பெரும்பாலும் ஜென்மசனியின் பாதிப்பும் குறையும், நாகதோஷ தொந்தரவுகளும் குறையும். வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை இரண்டாவது வீட்டிலும் மூன்றாவது வீட்டிலும் விழுகிறது. பெரும்பாலும் வந்து இதுவரை முயற்சித்தது எதுவும் நடக்கவில்லை. வக்கர சனி பகவானுடைய இந்த நான்கரை மாத காலம் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் வந்து வெற்றி அடையும். தொய்வு நிலை சதய நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் மாறும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம், பண நெருக்கடி, தொந்தரவுகள் கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை ஆறாம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் பரி செய்கிறது. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவு தொந்தரவுகள் நீங்கும். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். காதலர்கள், நண்பர்கள், உறவினர்கள் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். கம்யூனிகேஷன் தொடர்பு சந்திக்கக்கூடிய நபர்களும் உங்களை சந்திக்க வரக்கூடிய நபர்களும் ஓரளவு உண்மையாக இருப்பாங்க. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வக்கரச்சனியின் பின்னோக்கிய பயணம் உங்களுக்கு வந்து ஓரளவு நிம்மதியை கொடுக்கிறது. வக்கர சனி பகவானுடைய பத்தாம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது.
தொழிற்ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்கும்போது சனி பகவான் பின்னோக்கி வரும்போது அயன சயன போகஸ்தானம் நன்றாக இருக்கிறது. படுத்தால் நல்லா உறக்கம் வரும். தாம்பத்திய சுகம் உண்டு. பத்தாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது வருமானம் உண்டு. அவரவருக்கு உண்டான சம்பாத்தியம் உண்டு. கும்ப ராசிக்கு அஷ்டமத்திலே சந்திர பகவானுடைய அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் அவ்வப்போது கும்பராசி என்பதற்கு மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டு தான் இருப்பார். உடல் ஆரோக்கியத்தில் பல்வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி, வண்டி வாகனங்களில் சிறு சிறு விபத்து, இந்த மாதிரி வந்து அஷ்டமத்திலே கேது பகவான் வரும்போது ஏற்படுத்துவார். கும்பராசி சதய நட்சத்திர அன்பர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து கொள்ளுங்கள். ஏன்னா வந்து கோச்சாரத்திலே நான்கு வருட கிரகங்கள் கொஞ்சம் சாதகம் இல்லாமலே சஞ்சாரம் செய்கிறார்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடக்கும்போது உங்களுக்கு வந்து சாதகமான பலன் நடக்கும். திசாபுத்திகளில் சாதகமில்லாத பலன் நடக்கும்போது கொஞ்சம் தொந்தரவுகளும் சங்கடங்களும் கூடுதலாக வரும். கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது எல்லாமே அனுபவம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து அனுபவத்தை சனி பகவான் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த பாடத்தை படித்து விட்டால் போதும், அடுத்து வரக்கூடிய முப்பது ஆண்டு காலம் நீங்கள் யாரிடமும் ஏமாறவே மாட்டீங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.